மின்னலே ஏ மின்னலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்க சர்ச். அங்க பாருங்க, வெள்ளக்காரக்கா இருக்காங்க. ஹாய் சொல்லுங்கக்கா. வாங்க வெள்ளக்காரக்கா கிட்ட போகலாம். எங்க வீட்டு வெள்ளக்கார அக்கா ஃபாதருக்கு சாரி கொடுக்க போறாங்க.
என்னது?
இல்ல இல்ல இல்ல, மாதாமாக்கு சாரி கொடுக்க போறாங்க. வாங்க கொடுக்கலாம்.
சரி வாமா என் கூட.
இயேசுவே, எங்க ஊர் மக்கள்லாம் கோயிலுக்கு வரமாட்டாங்க, இவங்க எப்படியாச்சும் வரணும்.
Father, praise the Lord father, praise the Lord.
Praise the Lord. சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க, என்ன ஆச்சு விஷயம்?
Father, New இயருக்கு சாரி எடுத்திருக்கேன் ஃபாதர்.
யார் எனக்கா?
ஐயோ, மாதாவுக்கு சாரி எடுத்திருக்கேன் ஃபாதர்.
அப்படி தெளிவா சொல்லுங்க. அது என்னதுமா?
ஃபாதர் ஃபாதர் லைவ் போயிட்டு இருக்கு ஃபாதர்.
நோ நோ நோ, வைங்க வாங்கிட்டு
ஃபாதர்
சரி ஃபாதர், சாரி போடலாம்னு வந்திருக்கேன் ஃபாதர்.
வாங்க, கோயில போய் போட்டு போங்க. ஆவுட போய் மக்கள்லாம் ஃபாதரை வந்து டென்ஷன் பண்ணிட்டே இருக்காங்க, என்னன்னே தெரியல.
அக்கா போஸ் கொடுங்கக்கா.
ஏக்கா அந்தோணியம்மாக்கா, அக்கா நந்தோனிக்கா அக்கா, எப்படியா பாத்தியே?
உங்க பிள்ளை இந்த அவ வேலைக்காரியோட தான் சுத்திட்டு இருப்பா.
இங்க வந்து வருது பாரு. அடியே இங்க வாடி.
ஏம்மா நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா. என்னம்மா எதுக்கு மாதிரி அடிக்கிறீங்க?
வீட்டுக்கு வேலைக்கு வராம இங்க என்னடி ஆட்டமா ஆடிட்டு தெரியுது?
அம்மா இல்லம்மா, மாதாக்கு சாரி போட வந்தேம்மா.
மாதாவுக்கு சாரி போறாளாம் இவளாம், மாதாவுக்கு சாரி போடலாம்.
யாருடி நீ? நாங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியும்ல.
எங்க கிட்டே வந்து மாதாவுக்கு சாரி போறாளாம். போடி முதல்ல வீட்டுக்கு வேலைக்கு.
அம்மா கொஞ்சம் நில்லுங்க. கீழ் ஜாதி மேல ஜா மேல் ஜாதினா அப்படின்னா இல்லை, ஆலயம் என்பது பொதுவானது. மாதாக்கு யார் வேணா சா சாரி போடலாம், சரிங்களா? மன்னிப்பு கேளுங்க.
நாளா இவகிட்ட மன்னிப்பு கேட்கணுமாக்கும். மன்னிப்புலாம் கேட்கவே முடியாது.
அதானே பார்த்தேன், ஆவடப்பை மக்கள்லாம் மன்னிப்பு கேட்பாங்க.
போடி முதல்ல வீட்டுக்கு வேலைக்கு.
சேலை நல்லா இருக்கு, எடுத்துட்டு போயிருவோம்.
என்னது ஆவடப்பை மக்கள் இப்படிதான் இருக்கான்னு பார்த்தா இப்ப திருடுற அளவுக்கு வந்தாளா மாதா சிலைய?
காட்சி இரண்டு, வீடு. வாடி அந்தோணியம்மா, என்ன கழுத்து நிறைய மாட்டிக்கிட்டே என் வீட்டுல ஏசி காத்து வாங்க வந்தியா?
நம்ம வீட்டுக்கு தானே வந்தேன், வேற யார் வீட்டுக்கு போக போறேன்?
ஆமா, இப்படியே சொல்லு. என்ன சொல்லு?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன
மூக்காயமாய ராமாயமான இழுத்துட்டு ஓடிட்டானா.
என்னடி சொல்ற? மய மயன இழுத்துட்டு போயிட்டானா?
இப்ப பொம்பளை ஆம்பளை ஓடுறது இல்ல, ஆம்பளை ஆம்பளை தான் ஓடிட்டு இருக்காங்க.
ஐயா, இந்த கொடுமையை போய் நான் எங்க சொல்றது?
நம்ம யாருக்கா? நம்ம தகுதி என்ன? நான் இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க.
என்ன
நம்ம நம்ம பெரிய நம்ம யாருக்கு தெரியாம வந்து நம்மள்ட்ட வச்சுக்கிறாங்க.
என்ன வச்சுக்கிட்டாங்க?
நம்ம காரண்ட்டு கையை நீட்டி மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கேன், நம்ம கேட்போமா?
ஆ, என்ன பண்ணீங்க?
நைட்டோ நைட்டா போய் மீசையை கடிச்சிட்டு வந்துட்டோம்ல.
மீசைய மட்டுமா கடிச்சு நல்லா முடிய முடிச்சு இழுத்துட்டு இருக்காதுன்னா.
சரி, இந்த வேலைக்காரிக்கு என்னக்கா அவ்வளவு கொழப்பு? அவ என்ன இவ்வளவு கீழ் ஜாதியில இருந்துட்டு நம்மளாம் போய் மாலை போடுறா சாமிக்கு?
சாமிக்கு மாலை மட்டுமா போட்டா, சேலையும் தான் போட்டா.
இருக்கட்டும்க்கா, நான் விடுவேனா? நம்ம புத்தியை காமிச்சிருவோம்ல.
அதானே, நம்ம ஆளுக்கு நம்ம பத்தி போகுமா? நம்ம ஊரெல்லாம் இப்படித்தானே.
நல்லா
சொல்லுங்க. நான் பெத்து வச்சிருக்கேன் மாதிரி இதோட சுத்திக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு தெரியுது.
என்ன லைட்ஸே போக மாட்டேங்குது.
ஏய் சுசீலா, இங்க வாடி.
என்னம்மா?
என்னடி அவளோட சேர்ந்துக்கிட்டு ஆட்டமா ஆடிக்கிட்டு திரியிற?
கேட்க இஷ்டம் இல்ல, கேட்க இஷ்டம் இல்ல, இஷ்டம் இல்ல.
என்னடி இஷ்டமில்லா இஷ்டமில்லா நொட்டமில்லான்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்கார்ந்து வச்சுக்கிட்டு ஆட்டமா ஆடிக்கிட்டு திரியிற.
ஃபெலோஸ்.
இவ பிள்ளை எவனை கூட்டிட்டு என்னைக்கு ஓட போறாளோ தெரியல.
என்னடி நீ என்னடி இப்படி பேசுற?
அக்கா நான் தானே பேசுறேன், மன்னிச்சிருங்க அக்கா.
இந்த
சரி அம்மாலாம் போயிட்டேன், கொஞ்சம் தொலைறப்பா.
இந்த மாதா சிலை திருந்தாங்களா அவங்க வீட்டுக்கு போய் பார்ப்போம். இயேசு புகழ்மா.
வாங்க ஃபாதர், என்ன இந்த பக்கம்?
என்ன மாதா சிலை ஏன் எடுத்துட்டு வந்தீங்க?
சும்மா எடுத்துட்டு வந்தோம். அவ எவ்வளவு கீழ் ஜாதிக்காரி, எங்க சேலை எடுத்து அவளே மாதாக்கு சேலை போடும்போது விடுவோமா?
நான்
நாங்களாம் என்ன விட்டுட்டு சும்மா இருப்போம்?
நான் அப்பவே சொன்னேன், மாதாக்கு வந்து பொதுவான ஆள், யாருமே வந்து அவங்களை பிரிக்க மாட்டாங்க. மாதா வந்து பொதுவான எல்லா மனிதர்கள் என்றாலே பொதுவான மாதாக்கு, சரிங்களா? யார் வேணாலும் சாரி போடலாம். அவங்கள்ட்ட ம- அடைக்கலாம்.
சொல்லுங்க ஃபாதர்.
மன்னிப்பு கேளுங்கம்மா அவங்கள்ட்ட.
மன்னிப்பு கேட்கணுமா? மன்னிப்புலாம் எங்க வாயில இருந்து வரவே வராது. இவகிட்ட போய் நாங்க மன்னிப்பு கேட்கணுமா? மன்னிப்பு
மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள் என்று கடவுள் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு வார்த்தையும் உங்க வாழ்க்கையில எப்பவுமே வச்சுக்கோங்கம்மா.
நீ எதெல்லாம் எங்களுக்கு தெரியும். முதல்ல நீங்க வீட்டை விட்டு வெளியே போங்க, எங்களுக்கு தெரியும்.
அதானே பார்த்தேன், ஆவடப்பை மக்கள் தானே பங்குச்சாமியாரை விரட்டி விடுவாங்க.
இவ்வளோ டிபே பண்ணீங்க, நான் நினைச்சு கூட பார்க்கலாமா? I hate you. நான் இந்த வீட்டை விட்டு போறேன்.
என்னடி வீட்டை விட்டு போறேன்னு சொல்றா? ஒருவேளை பேய் கிளம்பி ஐயோ, அவர் என்னடி அங்க போய் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு.
போயிருவாளோ? அவர் பாத்துருவாரு.
ஒருவேளை ஐயோ சாமி என்ன பண்ண காத்திருக்குன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ என்னடி பண்றது?
அக்கா அக்கா, ஐயோ இவளுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்ல.
ஐயோ ஐயோ
ஐயோ அக்கா என்னாச்சுக்கா? அக்கா அக்கா என்னாச்சு? அக்கா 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 தண்ணி குடிங்கக்கா, தண்ணி குடிங்க.
என் ஜாதிக்காரி நம்பினவளே என்னை விட்டுட்டு போயிட்டாமா. நான் உன்னை மன்னிக்காம உன் மேல பழிய சுமத்தி உன் மேல என்னென்னமோ பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருமா.
அக்கா நீங்க பாகுபாடு படுத்தி என்கிட்ட மன்னிப்பு கேட்காதப்பெல்லாம் உங்களை மாதிரி நிறைய பேர் இருந்திருப்பாங்கன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன்க்கா. இப்ப நீங்களே மனம் திருந்தி மன்னிப்பு கேட்கிறப்ப அவங்களும் மாறிட்டாங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
இப்பவாச்சும் ஆவடப்பை மக்களாச்சும் திருந்துறாங்களே, நன்றிம்மா. நீங்க திருந்துனதுக்கு நான் உங்களுக்கு பாராட்டுறேம்மா.
சாமி, நான் என்னதான் இருந்தாலும் அப்படி பண்ணிருக்க கூடாதுக்கா. இந்தாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த சேலையை போடுவோம்க்கா. என்னை மன்னிச்சிருங்கக்கா.
ஒரு நிமிஷம் இருங்கம்மா. நீங்க எதுக்கு ஆ, மக்களே, நீங்க எதுக்கு போய் பாவ சங்கீதம் எடுக்கிறீங்க? நீங்க செய்த பாவத்தை வந்து கடவுள் மன்னிக்கிறார் என்ற நம்பிக்கையில தான் போய் பண்றீங்க. அப்ப ஏன் நீங்க மத்தவங்களையே மன்னிக்க மாட்டீங்க? மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்க வார்த்தையை நாம் கடைபிடிப்போம். சரி வாங்க, நான் போய் மாதாவுக்கு போய் செல்ல போடுவோமா? எல்லாரும் சேர்ந்து போவோம் வாங்க. இந்த அம்மா வேற போனை தூக்கிட்டு வந்துடும், சொன்னா கேட்காது.
போஸ் கொடுங்கக்கா.
வந்திருக்கா பாரு, நானும் பெத்து வச்சிருக்கேன் இதையும் போய்.
ஆரோக்கிய மாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Happy new year.